இந்த அம்மை நோய் வந்துச்சு அப்படின்னா இந்த குறவை மீன் சொல்லுவாங்க. குறவை மீனை வந்து இந்த அம்மை நோய் வந்திருந்தாலும் சரி, அது விலங்குக்கு வந்தாலும் சரி, இல்லை வந்து மனிதர்களுக்கு வந்தாலும் சரி, அந்த மீனை வந்து ஒரு தொட்டியில் விட்டு தண்ணியில் உயிரோடு பிடிச்சிட்டு வந்து வீட்டில் வச்சிங்கனாலும், அது தண்ணியில் விட்டு வளர்த்திங்கனாலும் அம்மை நோய் சரியாயிடும், அம்மை நோய் வராது. குறவை மீனில் மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டாலும் நல்லாவும் இருக்கும், அம்மை நோய் சரியாயிடும். இப்போ நிறைய அம்மை நோய்கள்லாம் வந்து ஊருக்கே பரவினாலும் சரி, இல்லை ஒருத்தர் வீட்டில் மட்டும் இருந்து இருந்தாலும் சரி, ஆற்று தும்மட்டி செடி பார்த்துறீங்களா? தும்மட்டி செடி, வரி தும்மட்டி, ஆற்று தும்மட்டின்னு சொல்லுவாங்க. அந்த செடியை வந்து அப்படியே எடுத்து காப்புக்கெல்லாம் கட்ட தேவையில்லை, அப்படியே எடுத்து அவங்க வீட்டு வாசலில் கட்டிட்டிங்கன்னா அவங்க அவங்க வீட்டில் உள்ளவங்களுக்கு யாருக்குமே அம்மை வராது, அம்மை நோய் வராது.
குருஜி, தும்முட்டிக்கான்னு சொல்கிறோமே, அந்த அந்த செடியோட அதுவா அப்படின்னு கேட்குறேன். தும்புட்டிக்கான்னு ஒரு காய் இருக்கு குருஜி, அந்த செடி தானா?
ஆமாம் ஆமாம், அதுதான் அதுதான்.
ஓகே.